Pesu Tamizha Pesu குழுமத்தின் ஆன்மீக படைப்பு திருவருள் டிவி புதுப்பொலிவுடன் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கு, கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அவர் அந்த வீடியோவிலேயே அவர் சில செய்கைகள்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டார். ஆபாசமான செய்கைகள் செய்ய ஆரம்பிச்சிட்டாரு.
நம்ம ஒரு பெஞ்சு மேலே ஏறி நின்று
பெஞ்சு மேலே ஏறி நின்றுட்டு ஒரு ஆபாசமான செய்கைகள் செய்ய ஒரு
ஸோ நீங்கள் ஒரு பெண் வந்து புகார் கொடுத்திருந்தா சொல்லியிருக்கீங்க. அந்த பெண்ணை இயக்கிறது irfan அப்படின்னு ஒரு கருத்து இருக்குது. அது எந்த அளவுக்கு உண்மையாக இருக்கும்?
இப்போ யாரோ ஒரு பெண் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, அவங்க திமுக இன்ஃபுளுன்ஸே இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதே மாதிரி அவங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குற அவங்க வேற இன்ஃபுளுன்ஸ் கொடுக்கலாமே, ஏன் வெளியில வரல? இப்போ இந்த பிரச்சனை எப்படி போயிட்டு இருக்குன்னா, ஆபத்தான விஷயம். தமிழ்நாட்டில் நடந்த பல கலவரங்கள் சின்ன சின்ன விஷயத்துக்கு தான் நடந்து போய் நடந்திருக்கு. அப்போ இது வந்து இன்னைக்கு சோசியல் மீடியாவில் வந்து ரெண்டு குரூப்பாக பிரிஞ்சுட்டு போயிட்டு இருக்கு. இந்த பக்கம் இவருக்கு ஒரு சப்போர்ட்டா, அந்த பக்கம் அவர் சப்போர்ட்டா, ரிலீஜியன் பேசிட்டாது.
இப்போ விஜய் அவர்களுடைய அரசியல் வருகை வந்து மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ திருச்சியில் ஒரு மாநாடு நடத்த போகிறாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. அடுத்தடுத்த பணிகள் எப்படி சார் நடந்துகிட்டு இருக்கு?
செப்டம்பரில் மாநாடு நடத்துறாரு. அந்த மாநாட்டில் தான் கட்சியோடைய அந்த கொடி, அந்த பாட்டு, அந்த கொள்கையெல்லாம் அங்கே தான் இது பண்ண போகிறாங்க.
நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, கலைஞர் எம்ஜிஆருக்கு வந்த பிரச்சனை மாதிரி ஆயிருமோன்னு கருத்துக்களை பதிவு.
அந்த அளவுக்கு விஷால் வந்து இது கிடையாது. பிருத்திவிராஜ் இருக்கார் நடிகர், அவரோட ஒய்ஃப் வந்து அன்னைக்கு படம் பார்க்க போயிருக்காங்க.
ஆமாம்.
அப்போ இவர் மொபைலில் வீடியோ எடுத்துகிட்டு வந்திருக்காரு அந்த படத்தை. அப்போ இவங்க டவுட் பண்ணி தான் இவங்க தான் போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பத்திரிகையாளர் திரு zubair jamal அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கு.
இப்போ சோசியல் மீடியாவில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிரியாணி மேன் விசஸ் irfan அப்படிங்கிறது வந்து கடந்த சில நாட்களாக வந்து மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. இன்னைக்கு வந்து இவர் கைது செய்யப்பட்டிருக்காரு, பிரியாணி மேன் அப்படிங்கிற அபிஷேக் ரபி அப்படிங்கிறவர். இந்த கைதை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, இந்த கைது வந்து முதல்ல நடந்த விஷயங்கள் தெரிஞ்சால் தான் நமக்கு வந்து இதில் கைதுன்றதை பார்க்க முடியும். பிரியாணி மேனுங்கிறது தொடர்ந்து இந்த மாதிரியான வீடியோ தான் போடுறாரு. இப்போ நம்ம irfan ஐ டார்கெட் பண்ணி போட்ட வீடியோ இப்போ நமக்கு தெரியுது. இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோ எல்லாமே யாரையாவது அவர் வந்து அவர் அவருடைய பாஷையில் சொன்னோன்னா கிரில் பண்ணுறது கிரில் பண்ணுறது யாராவது எடுத்து அவங்கள வந்து அவங்க வந்து இரிட்டேட் பண்ணுறது, அவங்கள அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறாரு.
கிரில்
தொடர்ந்து அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காரு. ஏற்கனவே இன்ஸ்டாவில் பிரபலமாக இருக்கக்கூடிய ஒரு டெய்லர் இருக்காங்கிறவங்கள எடுத்து அவங்களுடைய ஆமாம் அவங்கள பற்றி போட்டு அதுவும் ஒரு சர்ச்சையாச்சு.
தயாலு டிசைன்ஸ்,
ஏற்கனவே அந்த மதன் பப்ஜி மதன் விஷயத்தில் கூட இவர் பேர் கூட கூட அடிபட்டதுனால கூட சொல்கிறாங்க சில விஷயங்கள். அதனால் தொடர்ந்து இந்த மாதிரியான கான்ட்ரவர்சியெல்லாம் மாட்டிகிட்டு இருக்கிறாரு. அப்படி இருக்கப்போ தான் நம்ம irfan ஐ பற்றி ஒரு வீடியோ போடுறாரு. இந்த மாதிரி அவர் ஒரு ஆக்சிடென்ட் பண்ணிட்டாரு, அதில் வந்து அவருக்கு பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ் இருந்ததுனால அவர் தப்பிச்சு வந்துட்டார் அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார். அவர் பதிலுக்கு அவர் வீடியோ போடுறாரு. போட்டு நான் இல்லை, நான் இந்த மாதிரி கேஸ் நடந்துட்டு இருக்கு, அப்புறம் சில டாக்குமெண்ட்டை தூக்கி போடுறாரு. இந்த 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 மாதிரி மாதிரி வீடியோ போட்டு ஒரு ஒரு ஸ்டேஜுக்கு மேலே என்ன ஆச்சுன்னா, அவர் அந்த வீடியோவிலேயே அவர் சில செய்கைகள்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டார். ஆபாசமான செய்கைகள் செய்ய ஆரம்பிச்சிட்டாரு.
நம்ம ஒரு பெஞ்சு மேலே ஏறி நின்று
பெஞ்சு மேலே ஏறி நின்றுட்டு ஒரு ஆபாசமான செய்கைகள் செய்ய ஒரு அது ஒரு பெரிய ஸ்டேஜுக்கு மேலே என்ன ஆச்சுன்னா, தூக்கு போட போகிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு நாலு மணி நேரம் லைவ் போட்டு நான் சூசைட் பண்ண போகிறேன்ற மாதிரிலாம் பண்ணி ஒரு எக்ஸ்ட்ரீமாக போய் அது ஒரு வேறு ஒரு தளத்தில் பிரச்சனையாக போயிட்டுருக்கு. அப்போ இன்றைக்கி வேறு வழி இல்லாமல் இன்றைக்கி அரசாங்கம் வந்து அவரை கைது பண்ணியிருக்காங்க.
அந்த சூசைட் அட்டம்ப்ட் இருக்குல்ல சார், அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கிரிப்டட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களே சார், அது
இல்லை, அவரை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்படியாவது ஒரு நேம் ஆகணும்னு பார்க்குறாப்புல. ரொம்ப நாளாக வீடியோ போட்டுட்டு இருக்கிறாரு, அவர் நார்மலாக அப்படியே போயிட்டு இருக்கு. ஒரு நேம் ஆகணும், ஒரு நம்மளும் ஒரு இன்ஃப்ளூயன்சர் ஆகணும் அப்படின்றது ஒரு ஆசையாக இருக்குது. அதுக்கு இவரை டச் பண்ணோம்னா கொஞ்சம் அவரும் ஒரு சோசியல் மீடியாவில் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்கிறாரு, அப்போ அவரை டச் பண்ணால் அங்கே இருக்க ஆடியன்ஸ் கொஞ்சம் இங்கே வரும் அப்படிங்கிற ஒரு இது பண்ணாங்க. ஆனால் இது வந்து ரொம்ப தப்பான ஒரு விஷயமா இருக்குது. இந்த தற்கொலைங்கிறது வந்து ஒரு தனி மனிதன் செஞ்சாலே அது வந்து குற்றம். நம்ம நாட்டில் வந்து சட்டம் எப்படி இருக்குன்னா, தற்கொலை செய்து கொள்வது சட்டப்படி குற்றம். நீங்கள் ஒரு சூசைட் அட்டம் பண்ணுறாரு அப்படின்னாருன்னா அவரை முதல்ல அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. பண்ணிவிட்டு அவர் மேலே கேஸ் போட்டு தான் அவரை இது பண்ணுவாங்க. அப்படிங்கும்போது ஒரு ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் பேர் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு வீடியோ போட்டு நீங்கள் வந்து அதை அட்டன் பண்ணுறீங்கன்னா அது முதல்ல வந்து அகெயின்ஸ்ட், அது அகெயின்ஸ்ட் இன் லா அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கிறணும். ரெண்டாவது, அந்த அதை யூஸ் பண்ணக்கூடிய ஆட்கள், அவரை ஃபாலோ பண்ணக்கூடிய ஆட்கள் யாருன்னா அந்த பதினேழு பதினெட்டு இருபது வயசுக்குள்ள இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ். அப்போ எல்லா பிரச்சனைக்கும் அதுதான் தீர்வு அப்படிங்கிற ஒரு மனநிலையை இவர் வந்து உருவாக்குற மாதிரி. இப்போ நம்ம வீடியோ பேசிட்டு இருந்தாலே கீழே வந்து அந்த மாதிரி அந்த விஷயத்தை பேசினா கீழே வந்து ஹெல்ப்லைன் நம்பர் போடணும், அதை பீப் போடணும், அப்படி தான் வந்து இருக்குது. ஆட்டோமேட்டிக்காக யூடியூப்லேயே போட்டுருவாங்க கீழே ஹெல்ப்லைன் நம்பர். அப்படி இருக்கிறப்ப நீங்கள் வந்து ஓப்பனாக லைவ் போட்டு ஒரு ரெண்டு லட்சம் பேர் பார்க்குற இடத்துல இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை பண்ணால் அதை ப்ரொமோட் பண்ணுற மாதிரி இருக்குல்ல, அதுவே முதல்ல தவறு. ரெண்டாவது, இவருடைய அந்த பாடி லாங்குவேஜ், இவர் பேசுகிறது எல்லாமே இரிட்டேட்டிங்காக தான் இருக்குது. இந்த ஒரு விஷயத்துக்கு மட்டும் கிடையாது, irfan விஷயத்துக்கு மட்டும் கிடையாது, பொதுவாக எல்லாரையுமே அப்படி தான் பண்ணுறாரு. எல்லாரையும் வந்து அவரை வந்து கிரில் பண்ணுறேன், அவரை வந்து இது பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாரையும் வந்து ஒரு இரிட்டேட் பண்ணுற மாதிரி தான் பண்ணுறாரு. இப்போ இப்போ கோபி சுதாகர் இருக்கிறாங்க, அவங்க அரசியல் தலைவர்களை பற்றி நிறையா வீடியோ போடுறாங்க, அவங்கள மாதிரி பேசுகிறாங்க. பட் சம்மந்தப்பட்டவங்களே கூட சிரிச்சுலாம் போகிறாங்க.
ம்
அப்போ நீங்கள் ஒரு விஷயத்தை நம்ம வந்து ஒரு காமெடியாக ஒரு சட்டையராக நம்ம பண்ணுறா பண்ணோம்னா அதை வந்து அதை வந்து கட் பண்ணாமல் இருக்கணும். ஒரு தனி மனித வந்து தாக்குதல் நடத்தாமல் இருக்கணும். இப்போ இவர் வைகோ மாதிரி பேசியிருக்கிறாரு, சிஎம் மாதிரி பேசியிருக்கிறாரு, எல்லாரும் மாதிரியும் அவங்க பேசி வீடியோ போட்டிருக்காங்க கோபி சுதாகர்லாம். பட் அவங்களாம் அதை பார்த்து சீமான் மாதிரி அவங்க முன்னாடி கூட பேசி காமிச்சாங்க. அதெல்லாம் கூட ஜாலியாக எடுத்துகிட்டு போயிடுறாங்க. ஆனால் அது ஏன் அப்படின்னா ஒரு ஒரு லிமிட் இருக்குது. நீங்கள் இவர் அதை தாண்டி அவங்களுடைய பர்சனல் அவங்கள அவங்கள போய் பர்சனலாக அட்டாக் பண்ணுற விஷயங்கள்லாம் பண்ணுறது வந்து அது தவறாக போயிட்டுருக்கு.
நீங்கள் ஒரு சினிமா பத்திரிகையாளர், நீண்ட காலமாக சினிமா பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ இப்போ சினிமா ரசிகர்களுக்கு விட இப்போ இந்த யூடியூப் பிரபலங்களுக்கு வந்து ஃபேன் ஃபாலோவிங் அதிகமாக இருக்குது அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஸோ இது வந்து அவங்கள வந்து ஒரு இன்னுமே நம்ம பிரபலமாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப புஷ் பண்ண வைக்குதா இந்த மாதிரியான செயல்களை செய்கிறதுக்கு?
கண்டிப்பாக அவரே ஒரு இன்டர்வியூ கூட கொடுத்துருக்காரு பைசா, அடுத்து வந்து எனக்கு சினிமா தான் டார்கெட்டு அப்படிங்கிறாரு. அப்போ அதை நோக்கி போகிறதுக்கு தான் அவங்க இந்த வேலையெல்லாம் செய்கிறாங்க. இப்போ இது ஒரு பிளாட்ஃபார்ம். இந்த பிளாட்ஃபார்மில் இருக்கக்கூடிய ஆடியன்ஸ் வந்து உங்களுக்கு யூடியூப்பில் இருக்க மாட்டாங்க. யூடியூப்பில் இருக்க ஆடியன்ஸ் வந்து Facebookல இருக்க மாட்டாங்க. Facebookல எல்லாத்துலையும் இருக்க ஆடியன்ஸ் Twitterல இருக்க மாட்டாங்க. இது எல்லாமே வேறு வேறு பிளாட்ஃபார்ம். இவங்க எல்லாமே அந்த இன்ஸ்டா ஆடியன்ஸை ஃபாலோ பண்ணுறாங்க. இந்த இன்ஸ்டா ஆடியன்ஸ்னால் ஒரு பதினாறுலேருந்து ஒரு இருபது இருபத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கக்கூடியவங்க தான் இன்ஸ்டாவில் அதிகம் யூஸ் பண்ணக்கூடிய அந்த பிளாட்ஃபார்மில் இருக்கக்கூடிய ஆட்கள். அப்போ அவர்களை டார்கெட் பண்ணி தான் பண்ணுறாங்க. அப்போ அது ஒரு ஸ்டேஜுக்கு மேலே போர் அடிச்சிடும். அப்போ அடுத்த கட்ட நகர்வு என்ன? சினிமா தான், அப்புறம் கொஞ்சம் அரசியல், அப்புறம் சிஎம், அந்த அந்த டார்கெட் தான் அவங்க. இப்போ அதை நோக்கி தான் போகிறார். ஆனால் இது தப்பான விஷயமா இருக்கு. நீங்கள் ஒரு ஒரு இன்ஃப்ளூயன்சராக ஆகி நீங்கள் பிரபலியமாகி உங்களை பார்த்து ஆட்டோமேட்டிக்காக கூப்பிட்டாங்கன்னா அது சரியான வழி. நீங்கள் ஒரு தப்பான விஷயத்தை நீங்கள் அரெஸ்ட் பண்ணியிருக்கீங்க, ஒரு பதினஞ்சாயிரம் ரிமாண்ட் பண்ணியிருப்பாங்க. கண்டிப்பாக இது வந்து அவருக்கு ஒரு பெரிய செட்பேக் தானே. அது அவங்க குடும்பத்தில் எவ்வளோ பாதிக்கப்பட்டிருப்பாங்க. இது வந்து தவறான ஒரு விஷயத்தை அவர் எடுத்துகிட்டு போகிறாரு.
ஓகே சார், இப்போ அவரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. என்னென்ன பிரிவுகளில் வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க சார்?
தற்கொலை முயற்சிக்கு பண்ணியிருப்பாங்க, அது ஒரு வழக்கு பண்ணியிருப்பாங்க. அது இல்லாமல் யாரோ ஒரு லேடி ஒருத்தவங்க ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி சோசியல் மீடியாவில் ஆபாசமாக நடந்துக்கிட்டார் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு வழக்கு போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் அது ஆட்டோமேட்டிக்காக அந்த வழக்கு போட்டிருப்பாங்க, தற்கொலை முயற்சி வழக்கு. இந்த வழக்கும் போட்டிருப்பாங்க. அது கேஸ் நடக்கும், அது கோர்ட்டில் அவர் ப்ரூஃப் பண்ணி வெளியே வருவார்.
ஸோ நீங்கள் ஒரு பெண் வந்து புகார் கொடுத்திருந்தா சொல்லியிருக்கீங்க. அந்த பெண்ணை இயக்குறது irfan அப்படின்னு ஒரு கருத்து இருக்குது. அது எந்த அளவுக்கு உண்மையாக இருக்கும்?
இல்லை, irfan இயக்குறாரா இல்லையாங்கிறது நமக்கு தெரியல, இது வரைக்கும் தெரியல. அப்படி இருந்தால் அதையும் ஆதாரமோடு எடுத்து போடலாம், எல்லாருக்கும் அந்த உரிமை இருக்குது. இப்போ irfan ஐ பற்றின அவர் வீடியோவில் என்ன சொல்கிறாருன்னா, irfan வந்து பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது அவருக்கு பேக்ரவுண்டு, அதில் ஆக்சிடென்ட் பண்ணிட்டு ஓடி வந்துட்டார், நான் பார்க்க அந்த கூகுள் இதை வந்து இது பண்ண முடியும், நிறையா இது காமிக்கிறாரு. இதையெல்லாம் நம்ம வீடியோ போகிறதுக்கு பதிலாக கோர்ட்லேயே கொடுத்துட்டு போயிடலாமே. அவர் இவர் irfan வந்து அவர் என்ன சொல்றார், irfan என்ன சொல்றாரு, ஏன் நான் வண்டி ஓட்டலை, எங்கள் தங்கச்சி வீட்டுக்கார வண்டி ஓட்டினாரு, அவர் மேலே கேஸ் இருக்குது, கோர்ட்டில் நடந்துட்டு இருக்குன்றாரு. ஏன்டா சில ஆதாரம் இருக்குன்னு வீடியோ போடுறாரு. இந்த ஆதாரத்தை நீங்கள் கோர்ட்டில் காமிங்கன்ற, இல்லை அதை பற்றின ஒரு வீடியோ போடுங்கன்ற, இந்த மாதிரி வந்திருக்காரு, இங்கே போயிருக்கிறாரு. அதை விட்டுட்டு தனி மனித தாக்குதல், பன்னி பிரியாணி ரெடியாக இருக்குன்றது, அவரை பற்றி தனி மனித தா அந்த irfan இவரை தனி மனித தாக்குதல், ஆமாம் கெட்ட வார்த்தையெல்லாம் பேசுகிறார்.
ம் ஆமாம், அவரும் கெட்ட வார்த்தைகள் நிறைய.
இதெல்லாம் வந்து என்னன்னா ஒரு சா கலாச்சார சீரழிவு, இதெல்லாம் சீர்கேடு தான் எல்லாமே. ரெண்டு பேருமே வந்து இதை வந்து நீங்கள் ஆரம்பத்திலே irfan வந்து இதை கட் பண்ணியிருக்கணும், பதிலுக்கு வீடியோ போட்டிருக்கக்கூடாது, என்ன வேணாலும் பண்ணிட்டு போ அப்படின்னு. இல்லையா லீகலாக ஒரு ஆக்ஷன் எடுத்துக்கணும், என்னை வந்து என்னை வந்து பர்சனலாக நீங்கள் ரிவெஞ்ச் பண்ணுற அப்படின்னு. பதிலுக்கு பதில் மாறி மாறி வீடியோ போடுறப்ப அதை பார்க்க ரெண்டு லட்சம் பேர் பார்க்குறாங்க. நாலு மணி நேரம் ஒரு லைவ் வீடியோ, இப்போ நாலு மணி நேரம் வந்து வேலை வெட்டி இல்லாமல் உட்காந்து ஒரு ஒட்டுமொத்தமாக ஒரு ஆட்களை வந்து ஒரு இடத்துல குறி வச்சிருக்க வேலையெல்லாம் பெரிய விஷயமா இல்லை அவங்களுக்கு.
ம்
அப்போ நீங்கள் தப்பான விஷயத்தை கைட் பண்ணி கொண்டு போகிறீங்க, தப்பான விஷயத்தை நீங்கள் வந்து திரும்ப திரும்ப செஞ்சுக்கிட்டே இருக்குங்கிறது இது மற்ற மற்ற ஆட்கள் இந்த மாதிரியான வீடியோ போடக்கூடியவர்களுக்கு ஒரு எச்சரிக்கை அது இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஓகே சார், நீங்களே சொல்லியிருந்தீங்க பிரியாணி மேன் வந்து ஒரு குற்றச்சாட்டு வச்சிருந்தாரு, irfan உக்கு வந்து டிஎம்கே இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி. இதே மாதிரி வந்து plip plip அப்படிங்கிற ஒரு சேனல்ல ரெண்டு பேர் இருக்காங்க, அவங்களுமே ஆபாசமான வார்த்தைகள் நிறைய பேசுறாங்க. ஸோ அவங்களெல்லாம் ஏன் கைது செய்யப்படல அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு.
இல்லை, நீங்கள் சம்மந்தப்பட்ட ஆட்கள் வழக்கு போடலாமே, கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமே. நீங்கள் சொல்கிற ரெண்டு பேர் இப்போ போடுறாங்கன்னா இந்த மாதிரி பொது வெளியில் இந்த மாதிரி பேசுகிறாங்கன்னா அவங்க மேலே யாரோ கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கலாமே, ஏன் கொடுக்கல? இப்போ இப்போ யாரோ ஒரு பெண் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, அவங்க திமுக இன்ஃப்ளூயன்ஸே இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதே மாதிரி அவங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குற அவங்க வேற ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் கொடுக்கலாமே, ஏன் வெளியில் வரல? அது வந்து ஒரு ஒரு இப்போ இந்த பிரச்சனை எப்படி போயிட்டு இருக்குன்னா ஆபத்தான விஷயம். தமிழ்நாட்டில் நடந்த பல கலவரங்கள் சின்ன சின்ன விஷயத்துக்கு தான் நடந்து போய் நடந்திருக்கு. ரெண்டு ஸ்கூல் பசங்க பஸ்ஸை நிப்பாட்டிட்டு பஸ் ஏற்றாம போனால் நடந்தது தான் உங்களுக்கு இந்த கலவரம்.
கொடியங்குளம் கலவரம், மண்டக்காடு கலவரம் அப்படி தான். ரெண்டு பேருக்கு போகிறப்ப ரெண்டு தனிநபருக்கு ஏற்பட்ட பிரச்சனை தான் அது பெரிய மத ரீதியான ஒரு சண்டையாக மாறிச்சு. அப்போ இது வந்து இன்றைக்கி சோசியல் மீடியாவில் வந்து ரெண்டு குரூப்பாக பிரிஞ்சுட்டு போயிட்டு இருக்கு. இப்போ இந்த பக்கம் இவருக்கு ஒரு சப்போர்ட்டா, அந்த பக்கம் அவர் சப்போர்ட்டா, ரிலீஜியன் பேசிட்டாது. இது வந்து நாட்டில் இன்றைக்கி எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. இதெல்லாம் வந்து கொண்டு போய் சிந்திக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வந்து தப்பான ஒரு விஷயத்த கொண்டு போய் தப்பான விஷயத்த திருப்பி திருப்பி அதை வந்து அதை வந்து மேனிப்புலேட் பண்ணுற மாதிரி இருக்குது இந்த விஷயங்கள் எல்லாமே. இதை வந்து நீங்கள் நீங்கள் சொல்கிற யார் த பேசினாலுமே தவறு தான். நீங்கள் சோசியல் மீடியாவில் தவறாக பேசக்கூடிய, ஆபாசமாக பேசக்கூடியவங்க யாராக இருந்தாலுமே தவறு தான். அவர்கள் மேல் கடுமையாக நடவடிக்கை எடுக்கணும்னு நானும் சொல்கிறேன். இது வந்து மூளையை மழுங்கடிக்கக்கூடிய வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. மக்களை வந்து சிந்திக்க விடாமல் செய்யக்கூடிய வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. தப்பான ஒரு விஷயத்தை இவங்க கைட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஆன ஆட்களை என்கரேஜ் பண்ணவே கூடாது. அது யார் செஞ்சாலும் தவறு தான்.
இப்படி என்கரேஜ் பண்ணுறது மக்களாகிய நம்ம தானே சார். இப்போ நிறைய பேர் ஆடியன்ஸ் இதை பார்க்குறாங்க அப்படிங்கிறனால தானே இந்த மாதிரியான வேலைகளை அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
அவங்களுக்கு தான் நான் சொல்கிறேன், நம்ம தான் என்கரேஜ் பண்ணக்கூடாதுன்ற. நான் அவங்களுக்கும் சொல்ல, நானும் சேர்த்து தான் சொல்கிறேன், நானும் சேர்த்து தான் அந்த வீடியோ பார்த்துட்டு வந்திருக்கேன். இப்போ என்கரேஜ் பண்ணக்கூடாது. ஆனால் அது இன்னும் என்கரேஜ் பண்ணக்கூடாதுன்னு அந்த வயசில் இருக்கக்கூடிய ஆட்கள்கிட்ட சொன்னால் அது அவர்களுக்கு புரியுமான்னு தெரியல. இப்போ நம்ம கொஞ்சம் நம்ம மெச்சூர்டாக இருக்கிற ஆட்களாக இருந்தால் அதை புரிஞ்சுக்கிடுவாங்க. இப்போ யங்ஸ்டர்ஸாக இருக்கக்கூடிய அந்த ஸ்கூல் பசங்க, காலேஜ் ஃபஸ்ட் இயர் பசங்க, இந்த உங்களுக்குலாம் வந்து நீங்கள் நேரடியாக ஒரு விஷயத்தை சொன்னால் அதான் செய்வாங்க. அது நம்மளையும் அப்படி தான் செஞ்சிருப்போம். ஒரு விஷயத்தை ஒரு விஷயத்தை செய்யாத அப்படின்னா அதை செய்வோம். அது அந்த வயசு அப்படி தான் இருக்கும். அப்போ அதை வந்து கைட் பண்ணக்கூடிய வேலையில் இவங்களுக்கு கண்ட்ரோல் பண்ணுறது தான் நம்ம முடியும். இந்த மாதிரி ஆட்களை நமக்கு கண்ட்ரோல், அரசாங்கம் கண்ட்ரோல் பண்ணணும். இந்த மாதிரியான யூடியூப் பிளாட்ஃபார்ம் இருக்கக்கூடிய அவங்களுக்கு கண்ட்ரோல் பண்ணணும். என்கரேஜ் பண்ணாமல் இருந்தாலே ஆட்டோமேட்டிக்காக அவங்க வந்து வீடியோ போடுறதை நிப்பாட்டுவாங்க.
இப்போ விஜய் அவர்களுடைய அரசியல் வருகை வந்து மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ திருச்சியில் ஒரு மாநாடு நடத்த போகிறாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. அடுத்தடுத்த பணிகள் எப்படி சார் நடந்துக்கிட்டு இருக்கு?
செப்டம்பரில் மாநாடு நடத்துகிறார்.
ம்
இப்போ திருச்சி ஆர் சேலம் ரெண்டு இடத்துல இடம் பார்த்துருக்காங்க.
ஓகே,
மே மேபி அது வந்து சேலம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, திருச்சி தான் பண்ணுவாங்க. எப்பவுமே திருச்சி தான் அந்த சென்டர் பிளேஸ். சிறுகனூர்னு ஒரு ஏரியாவில் பார்த்துருக்குறாங்க. அந்த இடத்துல தான் மாநாடு ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்சம் பேரை திரட்டுறதுக்கு ஒரு பிளான் பண்ணியிருக்காரு. அந்த மாநாட்டில் தான் கட்சியோடைய அந்த கொடி, அந்த பாட்டு, அந்த கொள்கையெல்லாம் அங்கே தான் இது பண்ண போகிறாங்க.
செப்டம்பரில் எல்லாம் வந்துடும்.
செப்டம்பரில் பண்ணுறாங்க. செப்டம்பரில் வந்து கோட்டு ஒரு இது இது பண்ணுறதுக்காக பிளான் பண்ணியிருக்காங்க. அதுக்கு பிறகு அப்படியே பண்ணுற மாதிரியான ஒரு ஐடியாவில் இருக்கிறாரு.
Okay sir,
பட்டு தள்ளி போகுதா இல்லையாங்கிறது எல்லாம். ஆனால் கண்டிப்பாக மாநாடு பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க, வேலை நடந்துகிட்ருக்கு.
ஓகே சார். அதே மாதிரி நூறு தொகுதிகளில் வந்து அவர் யாத்திரை மாதிரி போகிறதெல்லாம் சொல்கிறாங்களே சார்.
அது ஃப்யூச்சரில் இருக்கும் வாய்ப்பு இல்லை. அந்த படத்தை முடிச்சுட்டு போகிறாரா, ஹெச்நாத் படத்தை முடிச்சுட்டு போகிறாரான்னு தெரில. இப்போ இமீடியட்டாக மாநாட்டில் தான் ஃபுல் கான்சன்ட்ரேஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த மாநாட்டில் அந்த கொள்கையில் இது பண்ணுறதுக்கு ஒரு டீம் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அது ஒரு டிராஃப்ட் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அது அவர் அவர் தான் வந்து ஃபைனல் பண்ணணும். அதை
இப்போ விஜய் மாதிரியே பார்த்தீங்கன்னா விஷால் அவர்களும் வந்து விரைவில் பாஜகவில் இணைய போகிறேன் அப்படின்னு ஒரு கருத்து இருக்குது. அது
ரொம்ப நாளாக விஷால் வந்து பாஜகவில் சேர போகிறாருன்னு ரொம்ப நாளாக தகவல் போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் அவரே இல்லைன்னு ஒரு மறுப்பு கொடுத்தாரு. அப்புறம் நான் போக போகிறேன்னு சொன்னார். அப்புறம் தனியாகவே நான் ஒரு கட்சி ஆரம்பிப்பேன், ஆனால் தேவைப்பட்ட அரசியலுக்கு வருவேன்னாரு. வாழ்க்கை நேரத்தில் சுயேட்சையாக போய் நின்னார். அவர் ஒரு ஒரு நிலை இல்லாமல் இருக்கார், ஒரு ஒரு ஸ்டெடி இல்லாமல் இருக்கிறார். அதனால் அவரை கெஸ் பண்ணுறது அவருக்கே தெரியலை.
அதனால் அவர் வந்து போகிறாரா என்னங்கிறது தெரியல. பட் யார் வேணாலும் எந்த கட்சிக்கு வேணாலும் சேரலாமே. இந்திய நாட்டில் யாருக்கு எல்லாருக்கும் ஃபுல் ரைட்ஸ் இருக்குது, உரிமை இருக்குது. அவர் போனான்னா அதுக்கு பிறகு என்ன பண்ணாரு, அதுக்கு பிறகு என்ன என்ன கொள்கை எடுத்து வைக்கிறாரு அப்படிங்கிறது அதுக்கு பிறகு பார்க்கலாம்.
சமீபத்தில் கூட அவருடைய கருத்துக்களை சொல்லியிருந்தாரு. திமுக அதாவது திரைத்துறையில் வந்து ஒரு அரசியல் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. அது வந்து ரெட் ஜெயண்ட் மூவிஸ்க்கு எதிராக அவர் வந்து வச்ச ஒரு குற்றச்சாட்டுன்னு சொல்றாங்க. ஸோ திமுகவை எதிர்க்கிறதுல அவர் ஒரு முக்கிய புள்ளியா இருப்பாரா?
இல்லை, ரா உதயநிதியும் அவரும் கிளாஸ்மேட்டு, ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. பல மேடைகளில் சொல்லியிருக்காரு, நான் வந்து கோபாலபுரத்தில் நானும் ஒரு பையன் மாதிரி இருந்தேன் அப்படின்னு. அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதோ ஒரு ஒரு கிளாஸ் ஆயிருக்கு போல், மனக்கசப்பு வந்திருக்கு, நண்பர்களுக்குள்ள ரெண்டு நண்பர்களுக்குள்ள ஒரு பிரச்சனை, அது வெளியில் வந்து இப்போ வெடிக்க ஆரம்பிச்சிருக்கு.
மனக்கசப்பு
அதனால் அவர் நேரடியாகவே அதை எதுக்குறாரு, இவர் அந்த பக்கம் கண்டுக்கிறாமல் இருக்கிறாங்க. இதுதான் நடந்துக்கிட்டு இருக்க வழியே. ரெண்டு பேரும் பேசிக்காக வந்து ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஒரு நாலஞ்சு பேர் இருப்பாங்க அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ். அதில் இவர் முக்கியமான நண்பராக இருந்திருக்கார். அவரே பல இடங்களில் சொல்லியிருக்காரு. அதனால் ரெண்டு நண்பர்களுக்குள்ளே நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனை இது. அரசியல்வாதியாக இருக்கிறதுனால அரசியலாக பார்க்கப்படுது, ஒரு நடிகராக இருக்கிறதுனால நடிகராக பார்க்கப்படுது, அவ்வளோதான்.
நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா கலைஞர் எம்ஜிஆருக்கு வந்த பிரச்சனை மாதிரி ஆயிருமோன்னு கருத்துக்களை பதிவு.
அந்த அளவுக்கு விஷால் வந்து இது கிடையாது. அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதோ ஒரு ஒரு இது இருக்குது போல, அதனால தான் தொடர்ந்து அதை பற்றி பேசிகிட்டு இருக்காரு.
இன்னொரு கருத்து சொல்லப்படுது, விஷாலுக்கு ரெட் கார்டு போடப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. அது உண்மைதானா?
அதாவது போன ரெண்டாயிரத்தி பதினேழு பத்தொம்போதில் விஷால் வந்து தயாரிப்பாளர் சங்க தலைவராக இருந்தார். அப்போ அவர் தலைமையில் ஒரு அணி அங்கே வேலை பார்த்தாங்க. அப்போ என்ன பண்ணியிருக்காருன்னா, இந்த பைரசி வீடியோஸ் வருது இல்லையா, அந்த வீடியோஸ் எல்லாம் தடுக்கிறதுக்காக இவர் ஒரு டீம் ஒன்று ஃபார்ம் பண்ணியிருக்கார். போட்டு தனியாக ஒரு ஆஃபீஸ் போட்டு இந்த யாராக இந்த மாதிரி பைரசி வீடியோ, தமிழ் ராக்கர்ஸ் மாதிரி பைரசி வீடியோ போகிறவங்களை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு ஒரு ஐடி விங் மாதிரி ஒன்று ரெடி பண்ணியிருக்காரு. அப்புறம் சில நலிந்த கலைஞர்களுக்கு சில பணங்கள் எடுத்து கொடுத்துருக்காங்க. இது மாதிரி பன்னெண்டு கோடி ரூபா வந்து கணக்கு காட்டலை, இந்த காசெல்லாம் எதுக்கு செலவு பண்ணாங்கன்னு தெரியல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு கேட்குறாங்க. இப்போ புது நிர்வாகம் வந்திருக்கு, ராமசாமி முரளின்னு ஒரு அவங்க ஒரு டீம் புதுசாக ஒரு தயாரிப்பாளர் சங்கத்துக்கு புது நிர்வாகி வந்திருக்காங்க. அப்போ இந்த புது நிர்வாகிகள் வந்து இந்த பன்னெண்டு கோடிக்கு கணக்கு கேட்குறாங்க, நீங்கள் பன்னெண்டு கோடிக்கு என்னென்ன வாங்கிருக்கீங்கன்னு. அது அவர் வந்து கணக்கு கொடுக்குறாரா இல்லையாங்கிறது தெரியல. இது அப்படியே ஒரு கருத்து மோதலாக மாதிரி தொடர்ந்து விஷாலை வச்சு படம் பண்ணுறவங்க நீங்கள் தயாரிப்பாளர் சங்கத்தை அணுகவும், தயாரிப்பாளர் சங்கத்தை கேட்டுட்டு தான் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஒரு நோட்டீஸ் ஒன்று கொடுக்குறாங்க. அது ஏறக்குறைய அதுதான் ரெட்டு ரெட் கார்டு. ரெட் கார்டுங்கிறது ஒரு தயாரிப்பாளர் சங்கத்தில் வந்து புதுசாக தயா ஒரு படம் பண்ணுறாரு விஷாலை வச்சுன்னா இவங்க தான் என்ஓசி கொடுக்கணும். இப்போ தயாரிப்பாளர் ஒரு படம் இப்போ நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா, இப்போ நான் ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணுறேன் அப்படின்னா முதல்ல தயாரிப்பாளர் சங்கத்தில் பதிவு பண்ணணும், கம்பெனி ரிஜிஸ்டர் பண்ணணும், அப்புறம் டைட்டில் ரிஜிஸ்டர் பண்ணணும். பண்ணிட்டு நான் ஒரு படத்தை எடுத்து முடிச்சிடறேன். படத்தை எடுத்து முடிச்சுட்டு சென்சாருக்கு போகிறப்ப என்னென்னா இந்த ப்ரொடியூசர் கவுன்சிலேருந்து ஒரு லெட்டர் வேணும், என்ஓசி வரணும். அது கொடுக்க மாட்டாங்க. அப்போ தயாரிப்பாளர் சங்கத்தை மீறி நீங்கள் படம் எடுக்க முடியாது. அப்போ தயாரிப்பாளர் சங்கத்தில் விஷாலை வச்சு நான் படம் எடுக்க போகிறேன்னா விஷாலுக்கு இந்த மாதிரிலாம் பிரச்சனை இருக்குது, இவ்வளோ கடன் இருக்குது, இவ்வளோ பிரச்சனை இருக்குது, இந்த மாதிரிலாம் இருக்குது, இதை நீங்கள் யோசிச்சு படம் எடுக்குன்னு ஒரு ஒரு ஓரலாக சொன்னாங்கன்னா எப்படி வர வச்சு படம் எடுப்பாங்க? அப்போ ஏறக்குறைய மறைமுகமாக அது வந்து ஒரு ரெட்டு கா ரெட்டு போடுற மாதிரி தான்.
ரெட்டு போடுற மாதிரி தான்.
அப்போ அது ரெண்டு நிர்வாகத்துக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனையே தனிப்பட்ட ஒரு நடிகர் மேலேயே வைக்கிறாங்கன்றதான் தெரியல. இப்போ ஏற்கனவே அவர் தலைமையில் இருந்த ஒரு நிர்வாகம், இப்போ புதுசாக புதுசாக வந்திருக்க தலைமையில் உள்ள நிர்வாகம், இந்த ரெண்டு தலைமைகளுக்குள்ள பிரச்சனை.
அந்த கணக்கு வரவு செலவு கேட்குறாங்க. ஆனால் விஷாலுங்கிற ஒரு நடிகருக்கு மேலே ஏன் வைக்கிறாங்கிறது தான் இப்போ கொஸ்டினாக இருக்குது.
அதுக்கு பின்னாடி அரசியல் இருக்கா?
அரசியல் இருக்கா என்னன்னு தெரியல நமக்கு. ஆனால் தனிப்பட்ட முறையில் அவங்களுக்குள்ள பிரச்சனை இருக்கா தெரியல. புது நிர்வாகத்துக்கும் இவருக்கும் எதுவும் பிரச்சனை இருக்கான்னு தெரியல.
ஓகே சார், சமீபத்தில் தமிழ் ராக்கர்ஸோட அட்மின் வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஓடிடிலாம் அதிகமாயிருச்சு. தமிழ் ராக்கர்ஸ் அப்படிங்கிறது வந்து அந்த அளவுக்கு மக்கள் யூஸ் பண்ணுறாங்களா அப்படின்னு கூட தெரியல. இப்போ அவருடைய கைதை நம்ம எப்படி சார் பார்க்குறது?
இப்போ தான் மாட்டியிருக்கிறாரு. இப்போ தான் கைது எப்படி பார்க்குறாருன்னா, அவர் எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு போயிட்டார், ஆண்டு அனுபவிச்சுட்டு போயிட்டாருன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி எல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ கைது பண்ணி என்ன பிரயோஜனம்? நம்ம வடிவேல் காமெடி மாதிரி தான் இருக்குது. செத்து போன கிளை ஏன்டா அடிக்கிறீங்கன்ற மாதிரி தான் இப்போ. இப்போ தமிழ் ராக்கர்ஸ் அந்த மாதிரியான பைரசியே கிடையாது. எல்லாம் மேக்ஸிமம் ஓடிடியிலே எல்லாம் குவாலிட்டியாக படம் பார்த்துட்டு போயிடறாங்க, வந்துருச்சு, எல்லாம் போட்டுறாங்க.
டெலகிராமில் கூட வந்துடுது.
ஆனால் இது வந்து என்னென்னா இப்போ தான் மாட்டிருக்காரு. பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவாங்கிற மாதிரி இப்போ திருவாண்டத்தில் பார்த்துருக்காரு. பிருத்திவிராஜ் இருக்கார் நடிகர், அவரோட ஒய்ஃப் வந்து அன்னைக்கு படம் பார்க்க போயிருக்காங்க.
ஆமாம்.
அப்போ இவர் மொபைலில் வீடியோ எடுத்துகிட்டு வந்திருக்காரு அந்த படத்தை. அப்போ இவங்க டவுட் பண்ணி தான் இவங்க தான் போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க.
ஓ, இந்த கைதுக்கு பிருத்திவிராஜோட மனைவி தான் காரணம்.
ஆமாம், அவங்க தான் வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி தேட்டரில் யாரோ ஒருத்தர் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறாரு அப்படின்றப்ப தான். அப்புறம் அங்கேருந்து திருவாண்டம் போலீஸ் வந்து தமிழ் படம் தானே ஓடிட்டு இருக்காங்க திருவாண்டத்தில். மேக்ஸிமம் தமிழ் திருவானந்தபுரத்தை திருவானந்தபுரத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ் படம் நிறையா போடும் ஓடும். ஏன்னா கன்னியாகுமரி பக்கத்தில் இருக்கிறனால வந்துட்டு போயிடுவாங்க. அதனால் அங்கே வந்து ஒரு மலையாள ஆர்டிஸ்டோடைய ஒய்ஃப் அந்த படம் ஓப்பனிங் ஷோவில் ராயன் பார்த்துருக்காங்க. இந்த மாதிரி யாரோ ஒருத்தர் மொபைலில் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறாருன்னு சொல்லி டவுட் பண்ணி தான் அவங்க இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அப்புறம் கண்டுபிடிச்சி பார்க்குறப்ப தான் இவர் மாட்டியிருக்கிறாரு. இப்போ இவர் மாட்டி ஒன்றும் பிரச்சனை இல்லையே, பிரயோஜனம் இல்லையே. இப்போ ஆனால் இன்றைக்கி மாட்டியிருக்கிறார், அவ்வளோதான்.
எங்களோடு இணைந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு நன்றி.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.